Hallelujah. Praise the Lord. இன்னைக்கு ரெண்டாவது வார்த்தையை பேசும்படியாய் இந்த இடத்துல தேவன் கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காய் முதலாவது தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த தருணத்தை ஆண்டவர் எனக்காக கொடுத்த பிரதர் பாஸ்டருக்காகவும் பிரதருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். ரெண்டாவது வார்த்தை, இதை பற்றி கொஞ்சம் நம்ம தியானிக்க போறோம். பிராக்டிக்கலா சும்மா ஷேர் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி நம்ம இதை என்ன பண்ண போறோம், தியானிக்க போறோம். இதை விளக்குறதுக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் இந்த செகண்ட் வார்த்தையை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து இப்படியாய் சொல்லுகிறார், இன்றைக்கு நீ என்னோட கூட பரதேசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். இது இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிப்பதற்கு முன்பாக பேசின இரண்டாவது வார்த்தை. இந்த வார்த்தை சொல்லப்பட்ட அந்த சிச்சுவேஷன், அந்த சூழ்நிலையை நம்ம கொஞ்சம் தியானிச்சு பார்த்து அது எந்த மாதிரியான சூழ்நிலையில தேவன் அப்படியான ஒரு இயேசு கிறிஸ்து அப்படியான ஒரு வார்த்தையை சொல்றாருன்னு நம்ம நினைச்சு பார்க்கும்போது அதனுடைய உள்ளான அர்த்தங்களை புரிந்து கொண்டு அதை நம்மளுடைய வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தினா அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாகவும் மற்ற சகோதரர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் அது அமையும். இந்த வார்த்தையை தேவன் சொல்றதுக்கு முன்னாடி பிரதர் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வார்த்தை, முதலாவது வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லி எல்லாரையும் அவர் மன்னிப்புக்காக தேவனிடத்துல பிரேயர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் பக்கத்துல வலது பக்கத்துல ஒரு கள்வன், இடது பக்கத்துல ஒரு கள்வன். இந்த வார்த்தையை தேவன் எப்ப இயேசு கிறிஸ்து எப்படி சொல்றாரு, அந்த கள்வன், அதுல ரெண்டு கள்வர் இருக்காங்க. வேத ஆராய்ச்சியாளர்களுடைய கூற்றுப்படி ஒரு கள்வன், ரைட் ஹேண்ட் சைட்ல இருந்த கள்வன், அவன் பாவ அறிக்கை செய்த கள்வன், மனம் மாறின கள்வன். ரெண்டு இடது சைட்ல இருந்த கள்வன், ஈவன் தோ அவரு கள்வனா இருந்தாலும் அந்த கடைசி நேரத்துல கூட மனம் மாறாத, ரட்சிக்கப்படாத, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாத கள்வன். அந்த வலது சைடுல இருந்த அறிக்கை பண்ணி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட கள்வனுடைய பேரு திஸ்மாஸ், அதாவது தீஸ்மாஸ் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் செயின்ட். இன்னைக்கும் ரோமன் கேத்தலிக்ல அவரை வந்து செயின்டா நியமிச்சிருக்கிறாங்க. அவருடைய சர்ச் கூட நியூயார்க் சிட்டில இருக்கு. ரெண்டாவது இருந்த கல்வனோட அட்ரஸோ அல்ல அவரை பத்தியான மத்த எந்த அவரோட பேர் வந்து கெஸ்டாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரை பத்தியான எந்த அடையாளமும் அதுக்கப்புறம் சொல்லப்படல. சரி, இப்போ அந்த சூழ்நிலைக்கு நேரா நம்ம கடந்த போது இந்த கள்வன், மனம் மாறின பாவத்தை உணர்ந்து கொண்ட கள்வன் தேவனிடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, 6 காரியங்கள்ல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து அந்த பாவ மன்னிப்பை, நித்திய ஜீவனை அவர் பெற்றுக்கொண்டார். அதாவது பரதேசத்துக்கு போறத வாய்ப்பை, அந்த லைசன்ஸை, அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார். முதலாவது அந்த கள்வன் வந்து பாவ உணர்வு அடைந்தார். அதாவது அதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற இடம் வந்து லூக்கா நற்செய்தியாளரால் 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்கிறார். இன்று இன்னைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பார்னு. அதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம்னா 41வது வசனத்துல இந்த கள்வன் பேசின வார்த்தைகள் இடம்பெற்றிருக்குது. யாராவது ஒருத்தங்க 23ஆம் அதிகாரம் 41வது வசனத்தை நீங்க எனக்காக படிக்கணும்.
அவர்களை விட்டு கல்லெறி தூரம் அப்புறம் போய்.
லூக்கா 23:40.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்.
ஆமென்.
நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
தக்கதாய்.
இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவனை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி
போதும் பிரதர். என்ன சொல்றாங்க? நாமோ நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்கதான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு கள்வர் இயேசுக்கு வலது சைடும் இடது சைடும் அறையப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் தப்பான காரியத்தை செய்ததுனால, தேசத்துக்கு விரோதமான காரியத்தை செய்ததுனால இயேசுவோடு கூட கள்ளர்களுக்கு மத்தியில இயேசு அறையப்படணுங்கிற தீர்க்கதரிசிகளுடைய வாக்கியம் நிறைவேறத்தக்கதா இயேசு கிறிஸ்து நடுவுல எந்த தவறையும் செய்யாதவரா தொங்கிக் கொண்டிருக்கிறாரு. ஆனா இந்த ரெண்டு கள்வர்களும் தவறு செஞ்சாங்க, தப்பான காரியத்தை செஞ்சிருக்காங்க. அதனால அவர்கள் அவர்கள் செய்ததுக்கு தக்கதா தொங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கள்வன் தான் செய்ததை ஒப்புக்கொள்கிறான். கரெக்டா? நாமோ நாம் செய்தவைகளுக்கு தக்கதான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். So acceptance of the sin, acceptance of the mistake, அது ஃபர்ஸ்ட் அந்த கள்வன் வந்து அந்த வசனத்துல ஒப்புக்கொள்கிறான். ரெண்டாவது அந்த கள்வன், அதாவது அந்த பாவ உணர்வடைந்த கள்வன், வலது சைடுல அறியப்பட்ட கள்வன் என்ன சொல்றான்? இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அறிக்கையிடுகிறார். இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு வாழ்ந்த நாட்கள்ல நான் தேவனால் அனுப்பப்பட்டவன், தேவ மெசேஜை நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு தான் யூதர்களுக்கு மத்தியில பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தார். அப்படிதானே பண்ணாரு. அவர் எங்க போனாலும் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்டவர்களை விடுதலை செய்கிறவராகவும் சுற்றி திரிந்தாரு. ஆனா என்ன மெசேஜ் மக்களுக்கு சொன்னாரு? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, தேவனோட இணைந்து கொள்ளுங்கள், நான் தேவனால் அனுப்பப்பட்டவன், என்னை அறிகிறவன் பிதாவை அறிகிறான். இதுதான் அவரோட மெசேஜா இருந்தது. ஆனா நிறைய பேர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர் ஒரு சாதாரண மனுஷன், கலிலேயாவில இருந்து எப்படி ஒரு தீர்க்கதரிசி பிறக்க முடியும், ஒரு தேவகுமாரன் எப்படி வர முடியும்? இதுதான் யூதர்கள் மத்தியில இயேசுவை குறித்ததான நிலைப்பாடா இருந்தது. ஆனா இந்த கள்வனும் இயேசு உயிரோடு கூட வாழ்ந்த நாட்கள்ல அவரும் இருந்திருப்பார். ஏன்னா அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டவர். அது அவரோட ஏஜ், எக்ஸாக்ட் ஏஜ் சொல்லப்படலனாலும் கிட்டத்தட்ட இயேசுவுக்கு ஈக்குவலான ஏஜ் உள்ள மனுஷன். சோ இயேசு கிறிஸ்து உலகத்துல அவர் அந்த யூதேயா தேசத்துல பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த நாட்களில இந்த கள்வனும் அதை கேட்டிருப்பான். ஆனா அப்பெல்லாம் அவனுக்கு ரட்சிப்பு வரல, அவன் பாவ உணர்வு அடையல. ஆனா சிலுவையில தொங்குன நேர, சிலுவையில இயேசு கிறிஸ்துவோடு தொங்கிக் கொண்டிருக்கிற நேரத்துல ரெண்டாவதாய் அவன் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று அக்செப்ட் பண்ணிக்கிறான். இயேசு தேவனுடைய குமாரன், இவர் ஆளுகை செய்ய போகிறார் அப்படிங்கிறத அவன் உணர்ந்திருக்கிறான், அறிந்திருக்கிறான், அந்த ஞானத்தை பெற்றிருக்கிறான். ரெண்டாவது குவாலிட்டி. மூணாவது குவாலிட்டி, தேவன் மீண்டுமாய் திரும்ப வரப்போகிறார் என்பதையும் அவன் அறிந்தவனாய் இருக்கிறான். அதாவது அந்த 42வது வசனம், லூக்கா சாப்டர் 23 42 வேர்ட்ஸ், 42வது வசனத்தை யாராவது எனக்கு?
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான்.
Thank you brother. So என்ன சொல்றான்? ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்துல திரும்ப வரும்போது என்ன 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 செய்யுங்க, நினைச்சுக்கிங்க அப்படின்னு கேட்கிறான். அப்போ இயேசு கிறிஸ்து மீண்டும் திரும்ப வருவாரு, அவருடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறாரு, அந்த ராஜ்யத்துக்கு அவர்தான் அரசாழ்வாரு, அவர்தான் ஆண்டவராயிருப்பாருங்கிற அந்த உணர்வு அந்த கள்வனுக்கு அந்த நேரத்துல இருந்திருக்கு. அவர் அரைஞ்ச எத்தனை பேருக்கு அந்த உணர்வு இருந்திருக்கும்? ஈவன் அவரோடு கூட நடந்த சீடர்களுக்கு அந்த உணர்வு இருந்துதான் தெரியல. ஏன்னா இருந்திருக்கலாம், ஆனா அதை பத்தி எங்கேயும் அப்போ வெளிப்படல. ஏன்னா பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பின்புதான் அவர்கள் வல்லமையாய் தேவனுக்காக நின்னாங்க. ஆனா இந்த கள்வன் சிலுவையில தொங்கின போது இவர் மீண்டும் ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு திரும்ப வருவாரு அப்படிங்கிறத அறிக்கையா சொல்றான். அப்படி நீங்க வரும்போது என்ன என்ன செய்யுங்க, நினைத்தருளும் தான் வேண்டிக் கொள்றான். நாலாவது, அவன் தேவனுடைய வல்லமையை உண்மையா அறிந்தவனா இருக்கிறான். வல்லமைனா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கும், ஒரு வல்லமை இருக்கும் இல்ல? இப்ப பிரதருக்கு என்ன ஸ்ட்ரென்த் அப்படின்னு அவருக்கு தெரியும். அது எனக்கு தெரிஞ்சதுன்னா ஏதாவது அந்த அந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல எனக்கு ஹெல்ப் தேவைன்னா பிரதரை போய் அப்ரோச் பண்ணுவேன். அதே மாதிரி அந்த கள்வன் இயேசு கிறிஸ்துவால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருந்திருக்கான். என்னன்னா நினைத்தருளும் அப்படின்னு தான் கேட்கிறான். எனக்கு வந்து அதை கொடுங்க, இதை கொடுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு கேட்கல. கண்டிப்பா நீங்க திருப்பி வர போறீங்க, உங்களுடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ண போறீங்க, அப்படி பண்ணும்போது என்னையும் கொஞ்சம் நினைச்சுக்கங்கப்பா அப்படிங்கிற ஸ்மால் ரிக்வஸ்ட தான் வைக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்து அவனை நினைச்சா போதும் அவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான், பரலோக ராஜ்யத்துல போயிருவான் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள திடமா இருந்தது. அடுத்த கடைசியா அவன் என்ன கேட்கிறான், ரெண்டு விஷயம், அதாவது ஒரு ரிக்வஸ்ட் தான் கடவுள்கிட்ட கொடுக்குறான்ல. 41 42ல படிக்கும் போது அந்த கள்வன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு ரிக்வஸ்ட் தான் கொடுக்குறான். அந்த ரிக்வஸ்டுக்குள்ள இவ்வளோ குவாலிட்டிஸ் இருக்குது. நம்ம அநேக நேரம் இதெல்லாம் பார்க்க மாட்டோம். கள்வன் கேட்டா இயேசு கிறிஸ்து சொன்னதை தான் ரொம்ப மெயினா மெடிடேட் பண்ணுவோம். பட் இதையும் யோசிக்கும் போதுதான் நம்ம எப்படி இருக்கோம்னு நம்மள அனலைஸ் பண்ண முடியும். அடுத்ததா அவன் என்ன கேட்கிறான், உலக அதாவது இன்னொரு கள்வன் என்ன சொன்னான்னு தெரியல. இன்னொரு கள்வன் என்ன சொன்னான், நீங்க பெரிய ஆளுன்னு அப்பவுமே சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ நீங்க என்ன பண்ணுங்க, நீங்களும் என் சிலுவையில இருந்து இறங்கி வந்து எங்களையும் காப்பாத்தி ஜீவனை எங்க ஆத்ம ஜீவனை கேட்கல அவரு, உலகத்துல எங்களை ஜீவனோட நடமாட விடுங்க. இதுதான் அவனோட ரிக்வஸ்டா இருந்தது, பரியாசமா இருந்தது. கடவுள் அநேக நேரங்கள்ல சொல்லுவாரு, கர்த்தருடைய வல்லமையை பரீட்சை பாராதிருங்கள். அந்த கள்வன் என்ன பண்றா, பரீட்சை பாக்குறான், உன்னால முடியுமா, முடிஞ்சா எங்களையும் என்ன செய்ய கீழே எங்களையும் கீழே இறக்கி விடு, எங்களையும் காப்பாத்து, எங்க ஜீவனை, அதாவது அவனோட உலக பிரகாரமான ஜீவனை காப்பாத்தும்படியா ரிக்வஸ்ட் வைக்கிறான். ஆனா இந்த கள்வன் என்ன சொல்றான்? அவன் ஆத்ம ரட்சிப்பை கேட்கிறான். ஏன்னா நீங்க ரெண்டாவது உங்களுடைய ராஜ்யத்துல வரும்போது என்ன நினைச்சிருங்க, நினைச்சா போதும் எனக்கு என்ன கிடைக்கும்? நித்திய ஜீவன், ஆத்ம ரட்சிப்பை அவன் என்ன பண்றான்? ரிக்வஸ்ட் பண்றான். இவ்வளோ குவாலிட்டிஸையும் அவன் அந்த ஒரு ரிக்வஸ்ட்ல வெளிப்படுத்தினதுனால வெளிப்படுத்திருக்கான். நம்மளும் வந்து ரட்சிப்புக்காக இந்த 6 குவாலிட்டிஸ் நமக்குள்ள இருக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரையும் நமக்குள்ள பொதுவான விஷயம் 3 விஷயம் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் இங்க வந்திருக்கிற எத்தனை பேர், ஒரு சோ கால்டு ஒரு 50 பேர் இங்க இந்த இடத்துல இருக்கிறோம்னா நம்ம எல்லாத்துக்கும் காமனான 3 விஷயம் இருக்கு. என்னெல்லாம் இருக்கு? நம்மள என்ன சொல்றது, நம்ம கேரக்டர் அல்லது நம்மளோட ஏதோ ஒரு 3 விஷயம் எல்லாருக்குள்ளேயும் காமனா இருக்குது. சரி, முதலாவது நம்ம எல்லாமே பாவிகள், இதுல யாருமே நீதிமான் கிடையாது இல்ல? இயேசு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு அளவுக்கு தக்கதா நம்ம யாருமே கிடையாது. ஒவ்வொரு நாளும் அவருடைய நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாய் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கோம். சோ பாவிகள் என்பது எல்லாருமே, எங்களுடைய எல்லாருமே பாவிகள் தான். ரெண்டாவது, நாம எல்லாருக்குமே மரணங்கிறது காமன். நாம எல்லாருமே ஒரு நாள் என்ன செய்ய போறோம்? நம்ம மரிக்க போறோம், ஜீவனை இழக்க போறோம். நம்ம இந்த உலக பிரகாரமா இந்த ஜீவனை நம்ம என்ன பண்ண போறோம்? இழக்க போறோம். மூன்றாவது, நியாய தீர்ப்புக்கு நேரா நம்ம எல்லாமே நிற்க போறோம். இந்த 3 தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் காமனான விஷயம். சோ நம்ம லைஃப்ல நம்ம இந்த இடைப்பட்ட காலம் நம்ம பிறந்துட்டோம், கர்த்தரால அனுமதிக்கப்பட்டு தாயின் கர்ப்பல தெரிந்து இன்னைக்கு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், மரிக்க போறோம். திரும்ப நம்ம எங்க நிக்க போறோம்? நியாய தீர்ப்புல நிக்க போறோம். அந்த நியாய தீர்ப்புல தான் நமக்கு நித்திய ஜீவன் உண்டா இல்லையாங்கிறத டிசைட் பண்ண போகுது. அந்த எண்ணம் நமக்குள்ள இருந்துன்னா நம்ம இந்த உலகத்துல என்ன பண்ணுவோம்? ரட்சிப்புக்கு நேரா நடந்து கொள்வோம், ஞானமா நடந்து கொள்வோம். அந்த நித்திய ஜீவனை நம்ம ஏம் பண்ணி அதை இழந்து போகாதபடிக்கு இந்த உலகத்துல என்ன இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு? இந்த உலகத்துல அவர் எங்க இருந்து வந்தாரு? பிதாவினுடைய சிங்காசனத்துல இருந்து இறங்கி வந்தாரு. மகிமையான இடம் அது, அது பரலோகத்துல மகிமையான சிங்காசனத்துல இருந்து கீழே இறங்கி வந்தாரு. எதுக்காக இறங்கி வந்தாரு? நம்மளுடைய பாவங்களை அவரு மன்னிக்கும்படியா, நம்மளை வந்து சேர்த்து கொள்ளும்படியா. நம்ம எங்க எப்படி இருந்தோம்? தூரமா இருந்தோம். பிதாவுக்கும் நமக்கும் பெரிய இடைவெளி இருந்தது பாவத்தின் நிமித்தமா. அந்த இடைவெளியை குறைச்சி நம்மள தேவனுடைய சமூகத்துல கொண்டு வந்து சேர்க்கிற அந்த பொறுப்பு இயேசு கிறிஸ்துவின் மேல் வந்தது. அவர் வந்து பூமியில வந்து மனிதனாய் பிறந்து பாடுகள் பட்டார், அவமானப்பட்டார், நிந்தைகள் அனுபவிச்சாரு, எல்லா விதமான மனுஷன் ஏற்றுக்கொள்ள கூடாத எல்லா காரியத்தையும் அவர் என்ன பண்ணாரு? அக்செப்ட் பண்ணி அலோவ் பண்ணி ஏற்றுக்கொண்டார். இன்னைக்கு நாமும் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்மள அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணிட்டோம்னா, அடுத்தவங்க நமக்கு ஏதாவது செஞ்சிட்டோம்னா எப்படி பிஹேவ் பண்றோம்? பிரதர் நல்லா சொன்னாங்க. முதலாவது வார்த்தையை சொல்லும் போது ஜஸ்டின் பிரதர், அவரு நம்ம சிலுவையில தொங்கும் போது இதுக்கெல்லாம் காரணமானவர்கள் முன்னாடி இருக்கிறாங்க. சோ நம்ம கஷ்டத்துக்கு காரணமானவங்க முன்னாடி இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வரும்? நம்மளால முடியல, அவங்கள எதுவும் பண்ண முடியல, ஏன்னா சிலுவையில அறையப்பட்டிருக்கிறார் இயேசு. என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் சபிப்போம். பேச மட்டும்தான் முடியுது. பேச முடியுதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? சபிப்போம். ரெண்டாவது என்ன பண்ணுவோம்? அவங்க மேல கோபப்படுவோம், எரிச்சல் படுவோம், அவங்க மேல வெறுப்பு வரும். இந்த காரியங்க தான் உலக மனிதர்களா நாம செய்வோம். நமக்கு எதிராக ஒருத்தங்க பண்ணா அவங்களுக்கு லைக் பிரதிபலனா நம்ம செய்யறது இதாக தான் இருக்கும். பட் எத்தனை இடத்துல நம்ம வெறுப்புக்கு பதிலா அன்பை காமிச்சிருக்கிறோம்? எத்தனை இடத்துல நம்ம வந்து அவங்கள சபிக்கிறதுக்கு பதிலா ஆசீர்வதிச்சிருக்கிறோம்? எத்தனை இடத்துல அவங்கள அவங்க அதை அந்த என்ன சொல்றது, மனசுக்குள்ள வஞ்சகமா அதை வைக்காம மன்னிப்புக்காக நம்ம பிதாவிடத்துல வேண்டி இருக்கிறோம்? வேண்ட மாட்டோம். ஏன்னா நம்ம இன்னும் இந்த சரீரத்துல இருக்கும்போது இது பெரிய விஷயம். பட் இந்த காரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும்படி பிதாவாகிய தேவனிடத்துல, இயேசு கிறிஸ்துவிடத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கிறதுக்கும் நம்ம வந்து பழகணும், அதை அப்பியாசப்படுத்தணும். அப்போ கண்டிப்பா நமக்கு என்ன கிடைக்கும்? நம்ம ஜீவனை நம்ம என்ன பண்ணிக்குவோம்? ரட்சித்துக் கொள்வோம். நம்ம மூலமா மற்றவங்களுடைய ஜீவனையும் நம்ம இயேசு கிறிஸ்து எத்தனையோ பேரோட ஆத்ம ஜீவனுக்கு ஏதுவானவரா இருந்தாரு. அதே மாதிரி நாமும் மற்றவர்களுடைய ஆத்ம ரட்சிப்புக்காக நம்ம ஒரு காரணவானியா இருக்க முடியும். சரி, இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. என்ன ரிப்ளை கொடுத்தாங்க? இன்றைக்கு என்னோட கூட பரதேசில் இருப்பா என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு. ரிக்வஸ்ட் அந்த கல்வன்ட்ட இருந்து வந்தது. இயேசு அதுக்கு என்ன சொல்றாரு? இந்த ஆன்சரை அவனுக்கு பதிலா சொல்றாரு. சொல்லியிருக்கலாம், ஓகேப்பா, நான் என்னுடைய ஆளுகையில வரும்போது, நான் திரும்ப ரெண்டாவது வரும்போது நான் கண்டிப்பா உன்னை நினைச்சிருவேன், அவ்வளவுதான் அவனும் எதிர்பார்த்திருப்பான். அதை சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா இயேசு வந்து ஒரு தீர்க்கமான பதில, ஒரு நடக்க போற ஒன்ன அவனுக்கு கன்ஃபார்ம் பண்ணி அவனுக்கு ஆன்சர் சொல்றாரு. நிச்சயமாகவே நீ இன்றே என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். இது அந்த கல்வன் கூட என்ன பண்ணியிருக்க மாட்டான், கேட்கல, அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். அதுதான் தேவன். தேவன் என்ன சொல்றாங்க? எப்பவுமே நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிறவர் தான் நம்முடைய தேவன். அவரை நாம சொந்த தெய்வமாகவும் இரட்சகராகவும் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பாக்கியம் இல்ல? Praise the Lord. So அப்படியான ஒரு இத சிலுவையிலையும் தேவன் வந்து அதை என்ன பண்றாரு? கன்ஃபார்ம் பண்றாரு. எப்படி கன்ஃபார்ம் பண்றாரு? கண்டிப்பா நீ இன்னைக்கு என்னோட கூட பரதேசில இருப்ப, நீ என் ராஜ்யத்துல வரும்போது மட்டும் இல்லப்பா, இன்னைக்கே இருப்பங்கிற அசியூரன்ஸை அவரு கொடுக்கிறாரு. சோ நமக்கும் நம்ம மனம் மாறி உண்மையிலே ரட்சிப்படைந்து அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கும் போது நாம் நினைப்பதற்கும் அதிகமாய் வேண்டிக் கொள்வதற்கு மிகவும் அதிகமாய் செய்வதற்கு நம்முடைய தேவன் உண்மை உள்ளவராகவும் வல்லமை உள்ளவராகவும் இருக்கிறார். அதை நம்ம உணர்ந்து கொள்வோம். ஸோ நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொன்னேன். கடைசியா 2 வார்த்தை, யோவான் 3:18, யோவான் John chapter 3 verse 18, அதுல இப்படியே சொல்லி இருக்கிறது, அவரை விசுவாசிக்கிறவன்.
அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
போதும் பிரதர். சோ விசுவாசம் அப்படிங்கிற ஒண்ணு, ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், அந்த கள்வன் பாவ உணர்வடைந்து விசுவாசித்து தேவனை ஆண்டவர் என்று விசுவாசித்து அவர்கிட்ட ரெக்வஸ்ட் வச்சான். அதே மாதிரி நாமளும் விசுவாசித்தோம்னா நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும். ஏன்னா 3 விஷயம் சொன்னேன், பிறந்திருக்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், திரும்ப நியாய தீர்ப்புல நிற்போம், அதுக்கப்புறம் தான் நித்திய ஜீவனா இல்லையாங்கிறது. சோ நீ விசுவாசம் உள்ளவனா இந்த பூமியில நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமா நியாய தீர்ப்புல ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படும். ஆக்கினைக்குள்ளனா கெட்ட காரியம் இல்ல, நம்ம கண்டிப்பா நித்திய ஜீவனுக்கு நேரா போவோம். அதே இது John chapter first chapter verse 12, யோவான் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
இப்படி ஆமென். இந்த இடத்துலயும் என்ன சொல்லியிருக்குது, விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள். எப்படி இந்த கள்வன் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவர் என்று ஏற்றுக்கொண்டானோ, அவர் திரும்பவும் மீண்டும் அவருடைய ராஜ்யத்தை திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ண வருவார்னு ஏற்றுக்கொண்டானோ, நாமளும் அவ்விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமா நமக்கு என்ன பண்ணும், அவருடைய தேவ பிள்ளைகள். தேவ பிள்ளைகள்னா தேவன் எங்க இருக்கிறாரு, அங்க நம்ம கூட இருப்போம். எல்லாமே அவருடைய சகலமும் நமக்கும் சொந்தமாகும். இது தேவனுடைய ராஜ்யத்தையும் நித்திய ஜீவனையும் நிச்சயமாய் நாம் பெற்றுக்கொள்வோம். அப்புறமா ஃபைனலா நாம் எல்லாம் அநேக நீதிமான்கள் இந்த உலகத்துல உண்டு. அநேக நீதிமான்களை குறித்து பரலோகத்துல சந்தோஷம் உண்டாவதை பார்க்கிலும் ஒரே ஒரு பாவி மனம் திரும்புகிறது நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷமும் உண்டாயிருக்கும். ஸோ இன்னைக்கு தேவன் எப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாம் பிரதர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க, ஒரு நீதிமானா பல விஷயங்களை செய்கிறாங்க. இதெல்லாம் நம்ம மேல விழுந்த கடமை. ஏன்னா ரட்சிப்பை நமக்கு இலவசமா கொடுத்திருக்கிறாரு. தேவனுடைய சித்தம் இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் என்ன பண்ண முடியாது, ரட்சிக்கப்பட முடியாது. சோ ரட்சிக்கப்பட்ட நமக்கு இது. பட் இந்த கூடுகை மூலமா ஒரு ஆத்துமா பாவ உணர்வடைந்து பாவத்திலிருந்து மீண்டு வந்து ரட்சிப்படைஞ்சா அதை நினைச்சு தேவன் ரொம்ப மகிமைப்படுவாரு. நீதிமான் செய்யற அநேக காரியங்களை காட்டிலும் பாவ ரட்சிக்கப்படுவது நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். சோ ரெண்டாவது வார்த்தையில நம்ம பாவ உணர்வடைந்து தேவனை விசுவாசிக்கும் போது நிச்சயமாக நம்ம நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம் என்பதுதான் இந்த ரெண்டாவது வார்த்தையுடைய சாராம்சம். தேவன் நமக்கு வெளிப்படுத்தி அதை நம்ம பின்பற்றும்படியாகவும் அதை வாழ்க்கையில அப்பியாசப்படுத்தி அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த இடத்துல தியானிப்பதற்கு எனக்கு கொடுத்த சாக்கியத்திற்காக நன்றி செலுத்தி தேவனை துதித்து ஆராதித்து இதை நான் முடிக்கிறேன்.
ஆமென்.